பாஜக அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சிகள் ஓரணியில் வந்தால் மிகப்பெரிய பலம் கிடைக்கும் என்று, வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று கணக்கு போட்டுத்தான் வாசன் களத்தில் இறங்குகிறார். ஆனால் அவருடைய திட்டமும் முயற்சியும் பலிக்குமா என மக்கள் கருத்தில் நாம் கேட்கப்பட்ட பொழுது ஜி கே வாசன் அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியல் தலைவர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அவருடைய முயற்சி பலிக்குமா பலிக்காதா என்பது குறித்து மக்களிடம் கடையர் செய்தி பிரிவு அவர்கள் சென்று கேட்டபொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுக தலைமையை ஏற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க மறுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை தற்பொழுது எதன் காரணம் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணிக்காக மறுத்துவிட்டார் என்ற காரணத்தை ஜி கே வாசன் அவர்கள் பொதுவெளியில் பேசுவாரா என்பது மக்கள் கேள்வியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை, அதாவது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இரு நபர்களை தவிர்த்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேர்தலை சந்தித்திருந்தால் இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் அதை செய்ய மறுத்த பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது எந்த நோக்கத்தோடு அவர் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக பாமக தேமுதிக புதிய தமிழகம் தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்தா திமுகவை எதிர்த்துடலாம், எதிர்த்து வெற்றி பெற்றலாம் இப்போ நினைக்கிறவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதே திமுக எதிர்ப்பாளர்களாக தான் இந்த அணியெல்லாம் இருந்தாங்க, ஏன் அப்போ சேர சேரவில்லை அப்படி என்று மக்கள்கள் கேட்க மாட்டார்களா என்பது குறித்து நிறைய மக்கள்கள் சொல்லுகிறார்கள். ஏங்க, இந்த திமுக எதிர்ப்பணியெல்லாம் சேரணும் ரோச பாராளுமன்ற தேர்தலில் ஏன் இது மாதிரி கூட்டணி அமைக்கலை, அப்போ எங்கே போனார் இந்த ஜி கே வாசன்? அவர் ஜி கே வாசன் பாஜகவோட போனார், பாஜக வெற்றி அடைந்து விட்டதா? எதிர்ப்பணியெல்லாம் அவங்கெல்லாம் பா பாஜக அதாவது திமுக எதிர்ப்பணியெல்லாம் சேர்ந்து நாங்கள் தான் தமிழகத்தினுடைய திமுகவினுடைய மிக பிரதான எதிர்க்கட்சி அப்படி என்று சொல்லி சென்றார்களே, அவர்கள் திமுகவை வீழ்த்தி விட்டார்களா அப்படி என்று பொதுமக்கள் சில பேர் கூறுகிறார்கள். ஆனால் தற்பொழுது ப நம்ம ஜி கே வாசன், அதாவது தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசன் இவர் என்ன சொல்லி இப்போ கிளம்புறாருன்னா, திமுக எதிர்ப்பு சக்திகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர விரும்பும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பாஜகவினுடைய அனுமதியை பெற்று அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக தலைவர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறாராம் அப்படின்ற ஒரு செய்தி வட்டாரங்களை நமக்கு வருகிறது. இந்த லோக்சபா தேர்தலின் போதே அதிமுக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கூட்டணி உருவாக வாசன் முயற்சியை மேற்கொண்டார். இதற்காக டெல்லி சென்றார். பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர்களை சந்தித்து பேசினார் என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து மூன்று முறை பேச்சு நடத்தினார். பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைவதை பழனிசாமி விரும்பாததால் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைவதை பழனிசாமி விரும்பாததால் ஏன் விரும்பாததால் எதற்கு விரும்பவில்லை அப்படின்றத வந்து ஜி கே வாசன் பொதுவெளியில் சொல்ல வேண்டும். அப்போதுதான் வாசன் முயற்சி வெற்றியடைந்ததா தோல்வியடைந்ததா என்பது குறித்துடைய மைய கருத்தாக இருக்கிறது. ஜி கே வாசனுடைய ஆலோசனையை பழனிசாமி கேட்காமல் தவிர்த்ததால் அவருடைய மட்டும் அவர் மட்டுமல்ல மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் நஷ்டம் என்பதை அதிமுக தலைவரும் பிற கட்சி தலைவரும் தேர்தலுக்கு தோல்வி தேர்தல் தோல்விக்கு பின் உணர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எதற்கு உணர வேண்டும், எப்படி உணர வேண்டும் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது பாராளுமன்ற தேர்தல் என்பது பிரதமர் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஆக பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் என்பது பாஜக தான் அதிமுகவை கூட்டணிக்கு இழுத்திருக்க வேண்டும், அவர்களை கட்டாயம் கூட்டணிக்கு இழுத்திருக்க வேண்டும். அவரை கூட்டணிக்கு எதற்காக அவர்களை கூட்டணி சேர்க்கவில்லை, அவர் என்ன விரும்புகிறார் என்பதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அதை செய்ய தவறிவிட்டது பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் பழனிசாமி எதை விரும்புகிறார் விரும்புகிறாரோ அதன் பக்கம் நின்றிருக்க வேண்டும். அப்படி நிற்காமல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேர் எதிரான கருத்துக்கள் கொண்டவர்களை தன் கூட்டணியில் சேர்த்து கொண்டு, குறிப்பாக அதிமுகவில் பயணித்த டிடிவி தினகரன், திரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவர்களை இணைத்து கொண்டு இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து களமாடினார்கள் என்பது வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வரலாறாக இருக்கிறது. இந்த நிலையில் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரமாண்டமான மாநாட்டுக்கு பின் அக்கட்சியினுடைய கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணம் திமுகவை தவிர மற்ற கட்சிகளிடம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்தி திமுக எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைத்து திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான மெகா கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இறங்க வாசன் திட்டமிட்டிருப்பதாக செய்தி வருகிறது. ஸோ இதை லேக்ஸ் லோக்சபா தேர்தல் போல இம்முறை தோற்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களாம் உறுதியாக இருக்கிறார்களாம். ஆனால் அதற்கு திரு அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்து வருவாரா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இங்கு இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் கூறியதாவது, அதாவது டெல்லி சென்றுள்ள வாசன் பிரதமர் மோடி, அமித்ஷா, நட்டா போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறதாகவும் சொல்கிறார். அது ஏன்னா அவருடைய ஜி கே வாசன், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசனுடைய அரசியல் தளத்தை வலுப்பெறுவதற்காகவா தமிழகத்தில் இந்த மாதிரி கூட்டணியிலே அவர் கூட்டுகிறார் என்பது குறித்தும் பொதுமக்களும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது சட்டசபை தேர்தல் கூட்டணி வியூகம் குறித்து பேசுகிறார்கள். சட்டசபை என்பது இது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு முக்கியம். பிரதமர் வேட்பாளர் என்பது இப்போ நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சிக்குடைய வியூகம். அன்றைக்கு பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர்களை பாஜக கூட்டணியில் அமைத்திருக்கலாம் தமிழக பாஜக தன தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள். ஏனால் பிரதமர் வேட்பாளர். ஆனால் இப்பொழுது சட்டமன்ற வேட்பாளர்கள், இது வந்து முதலமைச்சருக்கான வேட்பாளர்கள். அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் செய்த தவறை இப்போ நடக்கக்கூடிய முதலமைச்சர் தேர்தல், இந்த முதலமைச்சர் தேர்தலுக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் முதலமைச்சராக வரணும்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக நிர்வாகிகள் செய்த தவறை தற்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் தேர்தலில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தேர்தலை சந்திக்கும் பொழுதால் அதை தவறை இவர் செய்வாரா என்பது குறித்து மக்கள் அலசி ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதாவது அதை தன்மானம் என்று சொல்லக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்று களமாடிய பாராளுமன்ற தேர்தலை அவர்களோடு சேர்ந்து இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாரா என்பது கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. மேலும் பாஜக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் புதிய தமிழகம் கட்சிகள் ஓரணியில் வந்தால் மிகப்பெரிய களம் கிடைக்கும் என்ற வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்ற கணக்கு போட்டுத்தான் வாசன் களம் இறங்குகிறார். ஆனால் அவருடைய திட்டமும் முயற்சியும் பலிக்குமா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இதில் அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், தேமுதிக, புதிய தமிழகம் அங்கே கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மற்றும் சிறு சிறு கட்சிகள் சேர்ந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியடையும் வாய்ப்பு உண்டு என்று பலரது பலதரப்பட்ட மக்களுடைய கருத்தாகவும் சில பதிவு செய்கிறார்கள். ஏனால் அதிமுகவோட தமிழக வெற்றிக் கழகமும் தேமுதிகவும் புதிய தமிழகம் சேர்ந்தாலே போதும், மற்றும் சிறு சிறு சிறிய கட்சிகளை கூட்டணிக்கு சேர்த்து கொண்டு எளிதில் வரக்கூடிய ப சட்டமன்ற தேர்தலை வெற்றியடைந்து விடலாம் என்று பலதரப்பட்ட, அதாவது நூற்றுக்கு எண்பது எண்பத்தைந்து சதவீத மக்கள் கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். அதாவது அவர்களுடைய விருப்பங்களை பதிவு செய்கிறார். கருத்துக்கள் என்பது அவருடைய அவருடைய இது இது மாதிரி ஒரு அரசியல் அமையும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெறுவார். இன்னும் ஒரு ஒரு வார்த்தைகள் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன வார்த்தைகள் சொல்லுகிறார்கள் என்றால், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி முறை என்று சொல்லுகிறார்கள். அந்த கூட்டணி ஆட்சி முறை என்பது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதன் காரணமாக அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், தேமுதிக, புதிய தமிழகம் இது மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் தான். தென் தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகம் திருச்சி முதல் நாகை, புதுக்கோட்டை, அதே தஞ்சாவூர் பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு மாவட்டங்களில் புதிய தமிழகம் வலுவான நிலையில் இருக்கிறது. ஓரளவு ஓரளவு வாக்கு வங்கியை கொண்ட ஒரு இயக்கமாக புதிய தமிழகம் இருக்கிறது. அதே நேரத்தில் தேமுதிக ரசிகர்களை கொண்டதும் தமிழக வெற்றிக் கழகம் ரசிகர் பலத்தை கொண்டிருக்கிறது. அதிமுக ஏற்கனவே த எதிர்க்கட்சியுடைய அந்தஸ்து வாக்கு சதவீதத்தை ஒரு கொண்ட ஒரு அணியாக இருக்கிற காரணத்தினால் இந்த ஒரு அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழக வெற்றிக் கழகம் அந்த இரு நான்கு க பெரிய கட்சிகளும் சிறு சிறு ஆதரவு கொண்ட நிலைப்பாடு இருக்கக்கூடிய கட்சிகளையும் சேர்த்து கொண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை, அதாவது சட்டமன்ற தேர்தலை அதிமுக கூட்டணி எளிதில் வெற்றி பெறலாம் என்று செய்தி வட்டாரங்கள் மக்களின் குரலாக நமது கடையர் செய்தி பிரிவு வந்து சொல்லுகிறது. இதை என் மேலும் ஆய்வு செய்கிறோம். இது உண்மையா பொய்யா என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவுகள் ஆய்வு செய்கிறோம்.